ஹலோ கோவை மக்களே, நீங்க பத்தாம் வகுப்புல ஃபெயிலா, நீங்க பன்னிரெண்டாம் வகுப்புல ஃபெயிலா? கவலையே வேண்டாங்க. இதோ நம்ம கோவையில இருக்கிற ஒப்பணக்கார வீதியில இருக்கிற ஸ்ரீராம் டுடோரியல் உங்களுக்காக தேர்வுல வெற்றி பெற பயிற்சி எடுத்து மாணவர்கள் தேர்ச்சியில வெற்றி பெற சாதனை படைச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுல இருக்கிற நீங்க பள்ளி படிப்பு காலேஜ் படிப்பு முடிக்காததால வேலை வாய்ப்புக்கு தடையா? நீங்க இருக்கிற இடத்திலேயே தேர்வு எழுதி வேலை வாய்ப்பு கிடைக்க ஏற்பாடு செய்யறோம். உடனே கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஸ்ரீராம் டுடோரியல் காலேஜ் உங்களுக்காக தயாரா இருக்குங்க. முப்பது ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் உங்களுக்காக வகுப்பு எடுக்க இருக்காங்க. மேலும் நீங்க வீட்ல இருந்தபடியே ஆன்லைன் வகுப்புக்கும் ஏற்பாடு செய்யறாங்க. உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஸ்ரீராம் டுடோரியல் கல்லூரி, அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஒப்பணக்கார வீதி, இரண்டாவது சென்னை சில்க் எதிரில், கோயம்புத்தூர். பூஜ்ஜியம் நான்கு இரண்டு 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 மூன்று எட்டு இரண்டு இரண்டு மூன்று ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு மூன்று எட்டு மூன்று எட்டு ஒன்று. மேலும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு எட்டு மூன்று எட்டு மூன்று எட்டு ஒன்று.
வணக்கம். ஹலோ கோவை மக்களே, நாங்கள் இங்கே ஸ்ரீராம் டுடோரியல் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மலர். நாங்கள் பிரின்ஸிபலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ரீராம் டுடோரியல் காலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ டுவெண்ட்டி நைன் இயர்ஸாக ஒரு இன்ஸ்டியூட் ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாலே கட்டாயம் அது நல்லா இருந்தால் மட்டும்தான் ரன் பண்ண முடியும் அவ்வளோ வருஷம். இது நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோன்னா தௌசண்ட்ஸ் ஆஃப் டாப் ரேங்கர்ஸ் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே எல்லா பொசிஷன்லேயுமே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எங்ககிட்ட கோர்சஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நிறைய கோர்சஸ் இருக்குது. Eighth, tenth, plus one, plus two, Montessori teacher training, fire and safety engineering, அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் கன்சல்டன்சி மாதிரியும் பண்ணிகிட்டு இருக்கோம். டாப் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து காலேஜ் அட்மிஷன் கைடன்ஸும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த கோர்சஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹைலைட்டான கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அதாவது டேரெக்டாக டென்த் எழுதலாம். அதாவது எந்த கல்வி தகுதி இல்லாதவங்களும் நேரடியாக பத்தாம் வகுப்பு படிக்கலாம். அது எப்படி எந்த எதுவுமே படிக்காமல் டேரெக்டாக டென்த்து படிக்கலாம்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ எங்ககிட்ட ப்ரூஃப் எதுவுமே இல்லை, நாங்கள் எப்படி ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற கொஷின் கூட வரும். ஆதார் கார்டு இருந்தாலே போதும். அந்த ஆதார் கார்டு வச்சு டேரெக்டாக நீங்கள் வந்து டென்த் எழுதிக்கலாம். இப்போ எழுத படிக்க தெரியாமல் எப்படி டென்த்து படிக்க முடியும் அப்படிங்கிற கொஷின் வரும். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு பேசிக் எழுத படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்து ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட்குள்ளார போகிறோம். இப்போ இந்த டென்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டென்த்து சர்டிஃபிகேட் வச்சு தாராளமாக அவங்க வந்து டுவெல்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட் லெவன்த்து படிக்க வேண்டியதில்லை, லெவன்த் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக டுவெல்த் எழுதிக்கலாம். இப்போ டுவெல்த் அப்படின்னு வரும்போது சயின்ஸ் குரூப் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆர்ட்ஸ் குரூப் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி படிக்கிறதுனால இந்த சர்டிஃபிகேட் வந்து வேல்யூ இருக்குமா அப்படிங்கிற டவுட் நிறைய பேத்துக்கு இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டான சர்டிஃபிகேட் தான். தாராளமாக இதை வச்சு நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி government entrance exam, T N P S C, NEET, J E E அந்த மாதிரி எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை தவிர உங்களுக்கு வந்து நாங்கள் மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங்னு நடத்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து வந்து முடிச்சிருப்பாங்க. முடிச்சுட்டு டீச்சிங் ஃபீல்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இது ஆக்சுவலாக ஒன் இயர் கோர்ஸு. இந்த கோர்ஸோட சேர்த்து நாங்கள் spoken English, spoken Hindi, hand writing, computer இது எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். கோர்ஸ் முடிச்சோன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட் கிடைக்கும். இதை வச்சு அவங்க ஸ்கூலில் டீச்சராகவும் ஒர்க் பண்ணலாம். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ப்ளே ஸ்கூல் மாதிரி ஓனாக ஸ்டார்ட் பண்ணி நடத்தணும்னாலும் நடத்தலாம். இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அகடமிக்ஸில் ரொம்ப டல்லாக இருப்பாங்க. எங்களால் படிக்க முடியல, எங்களுக்கு ப்ராக்டிக்கலாக படிக்கிற மாதிரி ஏதாவது கோர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபயர் அண்ட் சேஃப்டி இன்ஜினியரிங் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே ஜாயின் பண்ணி படிக்கலாம். அவங்களுக்கு ப்ராக்டிகல்ஸ் தான் இதில் நிறைய வரும். அதனால இது ஈஸியாக பாஸ் பண்ணிக்க முடியும். இது கோர்ஸ் முடித்த உடனே தாராளமாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கம்பெனிஸில் வந்து அவங்க ஜாப் வந்து பிளேஸ் ஆக முடியும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல இதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டாப் காலேஜஸ்க்கெல்லாம் வந்து அட்மிஷன் கைடன்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா எல்எல்பி எல்எல்பி பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸோடதும் இருக்குது, ஃபைவ் இயர்ஸோடதும் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு அட்மிஷன் கைடன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அடுத்து எம்பிபிஎஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்தியாலேயும் இருக்குது, அப்ராட்லேயும் இருக்குது. இப்போ எப்படி அப்ராடில் போனால் சேஃப்டி இருக்குமா அப்படிங்கிற பயம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டீமே வந்து காலேஜில் அட்மிஷன் போட்டதுக்கப்புறம் கொண்டு போய் செட்டில் பண்ணிட்டு தான் வராங்க. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள சவுத் இண்டியன் ஃபுட்டு கிடைக்கும். அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு தனியாக, பாய்ஸுக்கு தனியாக ஹாஸ்டலும் அங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஹையாக இருக்கும். முடிச்சுட்டு அந்த அட் the same time அவங்க படிச்சுட்டு இருக்கும்போதே யூகே, யூஎஸ்ஏ அந்த மாதிரி மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான கோச்சிங்கும் அவங்க கொடுக்குறாங்க. சப்போஸ் அவங்க எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அந்த மெடிக்கல் என்ட்ரன்ஸில் கிளியர் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து பிஜி வந்து அங்கே வந்து ஃபாரினில் வந்து ஃப்ரீயாகவே படிக்கிற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலுமே நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம். நீங்கள் என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாமே கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். இப்போ இந்த மாதிரி eighth, tenth, plus one, plus two வந்து நீங்கள் நேரில் தான் வந்து படிக்க முடியுமா அப்படிங்கிற கொஷின் நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ இதில் எங்ககிட்ட பேட்சஸ் நிறைய இருக்குது. மார்னிங் பேட்ச் இருக்குது, ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் பேட்ச் இருக்குது, ஈவினிங் பேட்ச் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. இப்போ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆன்லைன் கிளாஸில் பார்த்தீங்கன்னா other state, other district, other கண்ட்ரியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஜாயின் பண்ணி படிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே கோயம்புத்தூர் விசிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் விசிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஆன்லைன்லேயே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் படிச்சுட்டு அவங்க ஊர்லேயே அவங்க எங்கே எந்த பிளேஸில் இருக்காங்களோ அந்த பிளேஸ்லேயே நாங்கள் எக்ஸாம் சென்டர் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அங்கேயே எக்ஸாம் எழுதிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கலெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா ப்ரொசீஜர்ஸும் நாங்கள் ஃபாலோ பண்ணி தரோம்.